ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாகவே நம்ம சேனலில் பார்த்தோன்னா மருத்துவம் தான். ஸோ மருத்துவத்துக்கான இங்கிலீஷ் மெடிசன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேஜை ரெடி பண்ணி அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுட்ருக்கேன். அதில் பார்த்தோன்னா நான் மருத்துவம்னு சொல்லும்போதே ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே சரி, ஆனால் ஆணிக்காலுக்கு பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு கமெண்ட்ஸ் வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருந்தது. அதுக்கான வீடியோ தான் இந்த ஆணிக்காலுக்கு வந்து ஒரு நாலஞ்சு முறை வந்து நான் நிறைய நம்ம சேனல்லே ஒரு நா நிறைய முறை போட்டிருக்கேன். நம்ம பேஜை செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் க்யூராக பர்ஃபெக்டாக இந்த மெடிசனை பண்ணால் போதும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மருத்துவம் சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஆணி ஆணி எடுத்துகிட்டவே என்ன பிரச்சனைனா, நல்ல நல்ல கோழிங்களாம் சேவலுங்க சரி, மோஸ்ட் ஆஃப் வந்து கோழிக்கு வந்து அவ்வளவோ ஆணி வராது. நம்ம வருத்தப்படுறது என்னென்னா சேவலுக்கு, அதுவும் கலவுன்ற அந்த லைனில் வர சேவலுக்கு பார்த்தோன்னா சும்மாவே ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஆணி வந்துடும். ஆணி வந்துட்டால் நம்ம நினச்ச மாதிரி களத்தில் கொண்டு போய் விட முடியாது, டப்பிங்கையும் பார்க்க முடியாது. ஸோ ரொம்ப வருத்தமாயிடும். ஃபஸ்ட்டு ஆணி இது போலலாம் ஆணி வரும். நீங்கள் ரோட்டில் கண்டினியூஸாக சேவலை திரிச்சல் விட்டாலும் கண்டிப்பாக ஆணி வரும். அப்புறமா நீங்கள் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ரெண்டு டைமாவது கோழி சேவலுடைய காலை நல்லா சுத்தம் பண்ணி விடுங்க. ஏன்னா அது போய் காட்டில் ஐ மீன் காட்டாந்தரையில் இல்லை முள் வெளியில் மேயும் போது கண்டிப்பாக ஏதாவது செதில்கள் உள்ளே பொத்துருக்கும். அதுபோல் மரத்துலேருந்து கீழே வேறு மரத்தில் ஸ்டே பண்ணிட்டுருக்குல அந்த சேவலுங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ஆணி வர வாய்ப்பு அதிகங்க. அதுபோல் கூண்டில் பார்த்தோன்னா தாரை ஐ மீன் தரை போட்டு வச்சுருப்பீங்க, அதுலேயும் கோழி விடும்போது கண்டிப்பாக ஆணி வரும். அப்புறமா இந்த இரும்பில் நீங்கள் ரிங்கு ரிங்கு வாடியே சேவலுங்க வந்து படுக்கிறதுக்கே ஃபுல்லாக அது அடி பாட்டமாக போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி போட்டிருந்தாலும் கண்டிப்பாக ஆணி வரும். ஸோ அந்த மாதிரி போடும்போது நீங்கள் மேலே மரப்பலகையோ எதை வச்சு போடுங்க, தவிர்ச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் நம்ம தெரி செய்யாமல் இருந்தால் ஆணி வர்றதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. சரி ப்ரோ, ரீசனை சொல்லிட்டீங்க, இப்போ ஆணி வந்துடுச்சு என்ன பண்ணலாம்? ஸோ சிம்பிள் தான். லாஸ்ட் வீடியோவில் சொன்னதை நீங்கள் பண்ணியிருந்தாவே நேரம் ஆணி அப்படியே அடியோடு பிடிங்கிட்டு இருக்கும். நீங்கள் கூண்டில் சாணியை நல்லா தெளித்து விட்டு ஒரு ஒரு கைப்பிடி உப்பு கல் உப்பை தெளித்து அப்படியே அது மேலே தூவி விட்டு அது மேலே நிற்க வச்சிருந்தாவே அதனுடைய ஆணி வந்து வேர் வந்து குழ குழன்னு ஆகிட்டுருக்குங்க. நீங்கள் அப்படியே அது அப்படியே கட்டிங் பிளேட்லையோ இல்லை ஏதாவது ஒரு கத்திரிக்கோலை வச்சு அழகாக பிடுங்கி எடுத்துகிட்டு உடனே மஞ்சள் உப்பு முருங்கைச்சாறை ஃபுல்லாக பிசைஞ்சி அது அந்த ஆணி பக்கில் வச்சு நல்லா கட்டி விட்டுங்க காட்டன் துணியில். ஒரு த்ரீ டேஸ் ஒரு ஃபோர் டேஸில் வந்து சரியாயிடும். பக்கு நல்லா அந்த காயம் மாதிரி ஆகிடுங்க. இது வந்து எளிய முறை. இதுலேயும் இன்னொன்று என்ன பண்ணலான்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கறித்தூள் ஓகேங்களா, கறி அடுப்பு கறி, கடுக்காய், பேஸ்ட்டு, சோப்பு ஓகேங்களா. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா ஆணி சீக்கிரமாக எடுத்துடலாம். கொஞ்சம் முத்திட்டா தான் நீங்கள் இந்த கடுக்காயெல்லாம் கடுக்காய் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வறுத்துடுங்க. வறுத்துட்டு நல்லா பொடியாக்கிடுங்க. பொடியாக்கிட்டு அது கூட கறித்தூளை நல்லா நசுக்கிட்டு அது கூட சோப்பு இல்லை பேஸ்ட்டு இதில் மூணு நல்லா நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும், கலவையாகிடும். அந்த கலவையை என்ன பண்ணுறீங்கன்னா அழகாக ஒரு சின்ன கத்தி கத்தியில் எடுத்து அந்த ஆணியை லைட்டாக கிளி ஐ மீன் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு கிழிச்சி விட்டுட்டு அந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக அது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணிங்கன்னா நல்லா ஒரு நாட்டு துணியை மஞ்சளை போட்டு குழச்சி நல்லா முக்கிட்டு நாலு விரலுக்கும் நல்லா சென்ட்ரலாக அந்த துணியை நல்லா விரித்து ஓட்டையை ஓட்டையை போட்டுருங்க. நாலு விரலுக்கும் உள்ளே போகிற மாதிரி உள்ளே போச்சுன்னா கரெக்டாக அந்த அடி பாட்டத்தில் போயிட்டு பாதத்தில் புதஞ்சிரும். அந்த இடத்துல நீங்கள் அந்த கலையை வச்சு கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டுங்க ஒரு மூணு நாள் அப்படியே விட்டுருங்க. நாலாவது என்ன பண்ணுறீங்கன்னா சுடு தண்ணி வச்சு ஃபுல்லாகவே அதை க்ளீன் பண்ணி விட்டுருங்க. க்ளீன் பண்ணிட்டாவே அந்த பக்கம் நீங்கள் கை வச்சு இழுத்துனே பிடிங்கிடும். அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முருங்கை இலையை நல்லா கசக்கி அது மேலே வச்சு சாதா ஒரு துணி சுற்றி விட்ருங்க. ஒரு டென் டேஸ்லேயே ஆணி உங்களுக்கு ரெக்கவர் ஆகிடுங்க. ஸோ இது இதுக்கான ஒரு செய்முறையவே நம்ம சேனலில் பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். செய்முறையை உங்களுக்கு செஞ்சே காமிச்சிருக்கேன். போய் பாருங்கள், பார்த்துட்டு பயனடைங்க. பயனடைஞ்சிட்டா உங்களுக்கு நான் சொன்ன மெடிசன் வந்து பிடிச்சிருந்தா இளைய தலைமுறைக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா?